மேரிமா பாத்தியா? மேரிமாக்கு என்ன சந்தோஷமா இருக்கா? என்ன சொல்கிறாங்க?
அதுக்கப்புறம் மேரிமா வந்து இருங்க நானும் என் பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேர்க்கடலை, உனக்கு பிடிக்கும் மாமே வேர்க்கடலை எல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. போகும்போது ஒன்று சொன்னாங்க, வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. பக்கத்து வீட்டு தம்பி வந்து அந்த வீடியோவை காட்டியிருக்காங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் என் பிள்ளையோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. என் பிள்ளை அங்கேயே எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தால் போதும்.
வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? மேரிமா வந்து பார்த்துட்டு வான்னு சொல்லி மாமா அனுப்பி விட்டுருந்தேன். மேரிமா என்ன சொன்னாங்கன்னு தெரியல. மாமா, மேரிமா பாத்தியா? மேரிமாக்கு என்ன சந்தோஷமா இருக்கா? என்ன சொல்கிறாங்க?
நான் என் உங்ககிட்ட போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன் அதையே தான் சொன்னாங்க. ஷீலா எங்கே வெளியே இருக்குதா உள்ளே இருக்குதா, ஒரு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துட்டீங்களா, வந்து தேடுறாங்க உன்னைய.
நீ சொன்னியா?
ஆ இல்லை நீ ஷீலாவை கூட்டிகிட்டு வரல, ஷீலாவுக்கு உடம்பு முடியலை அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் விட்டு விட்டு வந்தீங்க, அங்கே யார் பாப்பா, அதை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு உடம்பு முடியாமல் கிடக்கா, அதை போய் விட்டுட்டு வந்திருக்கீங்களா, யார் பாப்பா, இல்லை பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா பார்த்துக்கோங்க, நான் நாம் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்களா அப்படின்னு எழுபத்தேழு கேள்வி கேட்டாங்க.
ம் ம்
நான் அது உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேனோ அதை தான் அவங்க கேட்டாங்க.
ஃபோன் பேசும்போது நான் வர வரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து கடைசியில் மாமா மட்டும் தான் அனுப்பி வச்சேன். நீ மட்டும் போய் மேரிமா பார்த்துட்டு இதை தேவைன்னா வாங்கி கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி மாமா அனுப்பிச்சி வச்சேன். அவங்க உடனே வந்து நான் வந்திருக்கேனா இல்லையேன்னு சொல்லி பார்த்துருக்காங்க.
மேரிமாவுக்கு தேவையான மளிகை ஜாமான் காய்கறி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கடிகாரம் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, ஆடு ஓட்டுறதுக்கு டைம் தெரியல, டைமுக்கு கூட்டிகிட்டு போகணும் டைமுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னாங்களா, அது கடிகாரம் ஒன்று வாங்கி கொடுத்து அவங்களுக்கு மாட்டி வச்சுட்டு வந்துட்டேன் கடிகாரத்தையும்.
ஆமாம்
போகும்போது ஒன்று சொன்னாங்க, இங்கே நம்ம பால் காய்ச்சுறோம்ல, பால் காய்ச்சுற புது வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க.
ஆமாம்.
பக்கத்து வீட்டு தம்பி வந்து அந்த வீடியோவை காட்டியிருக்காங்க, பாருங்கள் அவங்க பிள்ளை பால் காய்ச்சிட்டு இருக்காங்க வீட்டில், எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொன்னோடனே மேரிமா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கூட போவேனா அப்படின்னு சொல்லி தடுத்தேன், வருத்தப்பட்டேன்.
ம் ம்
ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் என் பிள்ளையோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அதனால அங்கே போய் அங்கேயே இருக்கட்டும், அங்கே இருந்தால் பக்கத்து வீட்டில் சுற்றி சுற்றி பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நம்ம சொல்கிற மாதிரி அலர்ஜியெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஷீலா அங்கே போனோடனே அந்த ஷீலாவோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. அந்த வீடியோவை பார்த்தேன், நீங்கள் அங்கேயே இருங்க, என் பிள்ளை அங்கேயே எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தால் போதும், நான் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுச்சு.
ம் சரி சரி, சந்தோஷம்.
ஏன் மேரிமாவை கூப்பிட்டேன், மேரிமா இங்கே வாங்க, நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் நாங்கள் நீங்கள் வீடியோவில் நாங்கள் அந்த அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தீங்க ரைட்டு, ஆனால் நேராக வந்து நாங்கள் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் நீங்கள் பார்த்துட்டு போகணும் அப்படின்னா, இருந்தாலும் அவங்க ஆடு பூனை அப்படின்னு சொல்லி ப பழைய கதையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் லிஸ்ட்டு நிறையா இருக்குது.
ம் அது வாகனங்கள் அப்படின்றாங்க.
வாகனங்களை விலங்குகள்ன்றதுக்கு வாகனம்.
ஆ வாகனங்கள் நான் நிறைய வாகனங்கள் வச்சுருக்கேன்ப்பா. அந்த முருகர் போவா தெரியுமா, ஆ மயில் அது ஒரு வாகனம் அப்படிம்பாங்க.
ஆமாம்,
அது மாதிரி மேரிமா எல்லாத்தையும் வாகனம் அப்படின்றாங்க. இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நீ போகும்போது ஒரு மண்டையில் கொண்டை வச்ச ஒரு கோழி முட்டை விட்டுக்கிட்டு இருந்துச்சுல்ல, விரிஞ்சு இருக்குமே மண்டை, முட்டை விட்டுட்டு இருந்துச்சா, அது முட்டை விட்டு அடையிலேயே உட்காந்துருச்சு.
முடியாது. ஆமாம். ஆ ஆ
அது இப்போ இன்னையோட உட்காந்து பதினாலு நாள் ஆச்சு.
ஆ
இன்னும் கொஞ்ச நாள் அது பொரிச்சு அதோட குஞ்செல்லாம் எப்படி இருக்குன்னே தெரியல.
ம்
மேரிமா அதை உங்ககிட்ட காட்டுறதுக்காக ஒரு வீடியோவில் காட்டினாங்க, பாத்தியா ஷீலா, கோழி பற்றியா முட்டை வச்சிருக்கு, அடை வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. அந்த வீடியோ நான் உனக்கு காட்டுறேன்.
அதை வாங்கிட்டு கொடுத்துருந்தாங்க, கொண்டு வந்து மேரிமாவுக்கு கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அது இப்போ என்ன பிரச்சனை, முட்டை வச்சு இப்போ அடையும் காத்திருக்கு. தா அம்மாவாயிருச்சு அது.
நீ சொன்னால் வருத்தப்படுவியே.
என்ன சொல்லு?
இந்த இந்த பூனை நாயெல்லாம் விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொன்னோடனே ஒரு பூனைக்குட்டி வந்து மயம்னு கத்துச்சுல்ல மேரிமா கிட்ட கூப்பிட்டுக்கிட்டே இருந்தது.
ஆமாம்
எனக்கு சாப்பாடு போடுங்க, இங்கே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, காலை தூக்கி இப்படி காட்டுச்சுல்ல, டைம் என்னாச்சு ஆ அப்படின்ட்டு கோவிச்சிட்டு போச்சுல்ல ஒரு பூனைக்குட்டி.
ஆமாம். ம்
அந்த பூனைக்குட்டியை வந்து ஒரு தூரமாக போயிருந்துருக்கு போல், ஏதோ ஒரு நாய் ஒன்று கடிச்சிருச்சு.
ம்.
கடித்து கொஞ்ச நேரத்துலேயே அது அப்படியே துடி துடிச்சிருச்சு. அது மேரிமாவுக்கு ரொம்ப பிடிச்சமான பூனை. அவங்க ரொம்ப சோகத்தில் இருந்தாங்க. மேரிமா தேத்திட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. மேரிமா பேசிட்டு இருக்கும்போதே வந்துச்சு. அது எப்போவுமே மேரிமா கிட்ட பேசுமா. மேரிமாவுக்கு வந்து நான் மளிகை சாமான் காய்கறி எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் மேரிமா வந்து இருங்க நானும் என் பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாழைத்தண்டு, வாழைப்பழம், தோட்டத்துக்கு போகிறாங்கல்ல தேங்காய் கொடுத்துருக்காங்க, தேங்காய், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேர்க்கடலை, உனக்கு பிடிக்கும் மாமே வேர்க்கடலை எல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க உனக்காக.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கடையில் வாங்கி வாங்குவோம், அரைச்சி நம்ம டப்பாவில் போட்டு கொடுத்துருக்காங்க. அது அது
அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்பப்போ போய் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவோம். ஆனால் அவங்க அரைச்சி நல்லா அவங்களே அரைச்சி கையால் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஆக்கி கொடுத்தாங்க.
வாங்கலாம், அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
இன்னும் கூட இது கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் இருக்குல்ல, அதனால வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கணும் அப்படின்றதுனால வாழைத்தண்டு கொடுத்து விட்டாங்க. இங்கே எங்கேயுமே கிடைக்கல எங்களுக்கு. சுப்பிரமணியம் தூக்கிட்டு வந்துட்டோம். சுப்பிரமணியம் எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா, ஜாக்லின் எப்படி இருக்குது, மேரிமா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம் ம் ம்
ஜாக்லின் நீங்கள் ஜாலியாக துள்ளி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. என்ன உங்களை உங்களை மட்டும் தான் தேடுது, மற்றபடி அது நல்லா ஜாலியாக சுதந்திரமாக துள்ளி ஓடி விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
ம் இடையில ஒரு பிரச்சனை நான் சொன்னேன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது கண்டிப்பாக நான் அடுத்த நான் வீடியோவில் நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா அதனால கொஞ்சம் பயந்துட்டு இருக்காங்க. பெரியம்மா நீ பயப்படாத, இந்த வீடியோ தம்பி கண்டிப்பாக உனக்கு காட்டுவாப்புல, நான் கண் உன்னை வந்து பார்க்குறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, புரியுதா? நம்ம தாத்தா வீட்டில் நம்ம இருக்கோம், கண்டிப்பாக நம்ம எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்.